அமைதியாக கேட்பையா இந்த கோவிலில் மூணு குளம் அக்னி தீர்த்தம் சூரிய தீர்த்தம் சந்திர தீர்த்தம் மூணு சுவாமி சுவேதாதீஸ்வரர் நடராஜா அகோரமூர்த்தி மூணு அம்பாள் காளி துர்க்கை பிரம்மபுத்திய அம்பாள் மூணு ஸ்தல விருட்சம் ஆலமரம் கொன்ற மரம் இது நவக்கிரகத்தில் புதனுக்குரிய கோவில் நீங்கள் காசியில் போய் கெங்கேரில் ஸ்ரானம்னா என்ன புண்ணியம் உண்டோ அந்த புண்ணியம் தமிழகத்தில் ஆறு இடத்துல உண்டும் திருவண்காடு திருவையாறு மயிலாடுதுறை ஸ்ரீவாஞ்சியம் திருவிடைபுரது சாயாவனம் அதில் இது முதன்மையான கோவில் வீட்டில் பெரியவங்க இறந்து விட திதி கொடுக்கணும் ரொம்ப பேர் கொடுக்கணும் நீ ஜோசியம் சொல்றது எல்லாம் ஆயிட்டு இந்த திதி சிரார்த்தம் திரட்டம் தரப்பு இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்லணும்னு சொன்னா வருடத்தில் ஒரு நாள் உங்க அப்பா அம்மா கூட சோறு பொருள் அவ்வளோதான் அதை நீ கல்யாணம் பண்ணியிருக்காது திதி கொடுக்காதுன்னு சொல்றான் நிச்சயம் பண்ணிருக்கா திதி கொடுக்காதுன்னு சொல்லலாம் இதெல்லாம் மிகப்பெரிய மாவட்டம் அப்படி இந்த பித்ரு சாபம் பண்ண சோறு எடுக்கிற என்ன பண்ணுவான் வீட்டை சாப்பிட போறாங்க என்னடி பண்றது பசி வந்தா என்ன பண்ற நமக்கு இருக்கிறது அந்த கர்மக்களை அந்த பித்திருக்கு சாபம் கொடுப்பா அந்த பித்திருக்கு சாபங்களை நிவர்த்தி பண்றதுக்கு தர்மசாஸ்திரத்துல எட்டு இடத்தை சொல்லியிருக்கு அந்த எட்டு இடம் வழக்க ஆறு இருக்கு தமிழ் இந்தியாவிலே ஸ்ரீகயா பிரம்மகபாலம் குருட்சேத்திரம் மத்தியகம் நைமிச்சாரண்யம் மயூரேசம் இதாரு வழக்கம் இருக்கு சுவேது மாதவன் ராமேஸ்வரம் சுவேதவனம் திருவண்காடு இதுல முதல்ல சொன்ன ஏழு விட்டுகயா திருவன்காடு ஹெட்டிங்லயர் மூணு குளம் சுவேதைக்க ஒரு குழந்தை அந்த குழந்தை எட்டு வயசுக்கு மரணாடேங்கிறது விதி மரணம் வரும்போது பாத்துக்கிறேன் திருவன்காடு வந்தோடனே நிறைய யாக அதாவது யாக புகை சூரிய வலிச்சம் தேவாரம் சொல்றது வேண்டி புகை யார் வானம் இழு கோள் வெண்காடு வேத சொல்லியால் யாழ் கிருச்சு பயிரும் என்காடே கேட்டால் செய்த பாபங்கள் போச்சு கோம புயல் வியாதிகள் போச்சு அந்த இங்க இருந்து பூஜை பண்ணா

பூலோகத்தில் முதல் முதல ஒன்று தொடக்கம் இது ஆதி சிதம்பரம்னு சொல்லுவாங்க சிதம்பரம் சிதம்பரம் நடனம் ஆடும்போது காலில் சிரம்பு போட்டு ஆடுவாங்க அந்த சிரம்புலேருந்து இருந்து வரக்கூடிய சப்தத்துக்கு தூய தமிழ் அறவங்கிறது சிலம்பு அரவம் சிதம்பரம் அது சிதம்பரம் ஆயிடுது அப்படி ஆடும்போது அவருடைய மூன்று கண்கள்லேருந்து மூன்று பொரியல் கிளப்பி மூணு இடத்துல விழுந்து மூணு குளமா இந்த மூணு குளத்தில் ஸ்நானம் பண்ணால் என்ன கிடைக்கும் மூணு ஜென்மால செய்த பாவங்களுக்கு போகும் இந்த பாவம் போச்சு நம்மளால தெரிஞ்சுக்க போ உணரவோ முடியாத ஒரு விஷயம் யார் ஒருத்தர் இருக்க ஆண் வார்த்தைகள் இருக்காதுன்னா இதுக்கு முற்பட்ட மூணு ஜென்மானம் செய்த பாபத்தினுடைய கடைசி தண்டனை இந்த ஜென்மான வாழ்க்கை ஆண் வார்த்தைகள் இருக்காது பொதுவாக பொண்ணு பொறுத்துட்டா பாவனு வரும் ரெண்டாவது பொண்ணு பொறுத்தா என்ன பாவங்களா பொண்ணா பார்க்குறாங்க நம்ம மூட்டு பிள்ளை இருபத்தி நாலு வயசு எத்திர வேண்டாம் பாவனி பொண்ணு வைக்கிறாங்க நாயாளரும் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது இந்த வாடலாங்கிற வார்த்தை அர்த்தமில்லாத வார்த்தை ஒரு பெண் ஒரு குடும்பத்தை வாட வைக்க பிறந்தவர் கல்யாணம் ஆகி மூணு மாதம் நாலு மாதம் கருப்பாக மாறலன்னா மண்டை வெடிச்சு போகிறது நாங்கள் கவலைப்படுறது இல்லை மண்டை வெடிச்சு போடுறது பிரசவம் மூணு மாதம் வயிற்று புள்ள வாயில் எடுத்து கொமட்டி நலத்துறதுக்கு முடில பத்து மாதம் சுமந்து பத்து நிமிடம் தலைவலி ஆண்களால் ஒத்துக்க முடில ஒரு குழந்தைய பெற்று எடுக்கணும்னா பதினஞ்சு மணி நேரம் மாதம் ஆறுது குறைச்சலா பிரசவ நேரத்தில் சிரமம்னா நாங்கள் சொல்லும் புள்ள கொண்டா போட்டு கொண்டாடி காப்பாற்றணும் இங்கே கொண்டாடி பண்ணணும் இல்லை ஆனால் அவளை கேட்டால் நான் சேர்த்தாலும் வரல எனக்கு குழந்தை கொண்டுவோம் அதனால தான் பெண்களை தெய்வத்துக்குள்ள வைக்கப்பட்டிருந்த கன்னிகா தெய்வம் சொன்னால் சுமந்திரி தெய்வம் சொன்னால் பெண்கள் பூஜை குடியவர்கள் இறைவன் திருவர்கள் இருந்தால் புண்ணியம் பண்ணியிருந்தால் உங்களுக்கு பொன் குழந்தைகள் உண்டு அதுக்கு உத்தரவாதம் இல்லை அப்படி ஆண் வாரிசு வேணுங்கக்கூடியவர்கள் குழந்தைய வேணுங்கக்கூடியவர்கள் இந்த மூணு குளத்தில் ஸ்நானம் பண்ணி சாமி கும்பிட்ட சத்தியமா புள்ள பிறக்கணும் தெரிஞ்சாங்க அப்படி தெரியல அவருக்கு என்ன யோகி இருக்கு சீர்காழ பிறந்தால் அப்பாவுக்கான குழந்தைக்கு கிண்ணத்துல பால் கொடுத்தான் கிண்ணத்துல பால் எல்லாரும் கொடுக்கலாம் அந்த சுவாமி திருவன்காடு வரும்போது திருவன்காடே சிவலிங்கமா தெரிஞ்சுதான் மெரிக்க முடியல அம்மானு கூப்பிட்டாராம் பிரம்ம வித்யாம்பால் அந்த முகத்துக்கு போறா வலது பக்கத்தில் தூக்கிக்கிறா தன்மாரில் பால் கொடுக்கிறா விநாயக பெருமானுக்கோ முருக பெருமானுக்கோ கிடைக்காத பாக்கியம் திருவன்கால திருஞான சம்பந்தம் கிடைச்சதுங்கிறத விட பார்வதி தன் மாரில் பால் கொடுக்க என்று அம்பாளுக்கு உண்ணாமூலையாளன் பேர் உண்டு உண்ணாமலையாள அர்த்தம் என்ன உண்ணாத முளை அம்பாள் உண்ணாமுலை அம்பாள் பெண் மார்பங்கள் ஆகாரஸ்தானம் விநாயகப் பெருமானுக்கோ முருகப்பெருமானுக்கும் பார்வதி பால் கொடுத்ததா வரலாறு இல்ல தானாபத்திய சாஸ்திரத்தில் விநாயகப் பெருமான பார்வதி தூக்கினதா இல்லை பத்து மாதம் ஒரு வீட்டில் இருந்து பிறந்த குழந்தை அம்மான காலத்திலான தன் மாரில் பால் விட கொடுத்தாங்க பால் கொடுக்க என்று விளாசப்பட்டார் இந்த ஊருக்கு வரக்கூடிய அத்துனை பெண்களுக்கு இந்த பாக்கியம் உண்டு ஆண் வாரிசு மனு யாரா இருந்தான் அவள் இந்த வர சொல்லணும் ஒரு ராத்திரி இந்த ஊரில் தங்கணும் அவள் சந்தோஷமாக இருக்கணும் மூணு குளத்துல ஸ்நானம் பண்ணணும் அடுத்த பத்தாம் மாதம் கையில் கொழந்தை இது சத்தியம் இது மூணு குளத்தினோட விசேஷம் இந்த பழமையை சொல்லும்போது வால்மீகம் எழுதி யுகங்களுக்கும் உட்பட்ட பழமையான கோவில் சுவேதக்கு வந்து மிந்திரன் ஐராவதன் வேதரிசி பூஜிக்கப்பட்டவர் இந்த ஊர்ல முழு முதற்கொண்டோர் எல்லாம் இவர்கள் நடராஜா சொன்னேன் அவன் இந்த ஊர்ல பிரார்த்தனா மூர்த்தி அகோர் மூர்த்தி மருத்துவன்னு ஒரு அசுரன் மகத்தான தவம் இருக்கான் அப்படி தவம் இருந்து சிவூர் மாட்ட திருச்சூழம் வாங்கிக்கலாம் திருச்சூலம் வாங்கிட்ட மருத்துவன் தேவர்களை முனிவரை அவள் தான் திருவன்காட்டத்தை அனுகிருக்சேரம் அசுரன் சுவாமிட்ட சொன்னா சுவாமி நந்தியை கூட்டி பண்ண சொன்னார் நந்தி பி சொன்னார் நந்தி போனார் ஒரு மூச்சு விட்டார் அந்த அசுரனுடைய கூட்டம் முடிஞ்சு போனார் அசுரன் கிடைச்சா தான் பெற்ற சூலத்தை பயன்படுத்துறான் அதை கனவு கொடுத்த சூலம் தான் ஒன்பது இடங்கள்ல குத்துலாம் கொம்பு காதல் இருக்கா ஏன் தமா இருக்கக்கூடிய நந்தி மேல ஒன்பது இடங்கள்ல குத்துப்பட்ட காயங்கள் இருக்கும் காது அறுத்திருக்கும் கொம்பு முடிச்சிருக்கும் நந்தி சோகமா இருப்பார் இடம் கம்பீரமா இருப்பார் ஏன் சோகமா இருப்பார் பார்க்கலாம் பார்த்தாலே சாமியோட திருமண பக்கம் மகோரம் ஈசாரம் தத்துவம் மகோரம் வாமதேவம் சத்தியோ ஜாதம்னு ஐந்து மோகல கண்டவர் கடவுள் அதுல திருமண முகம் மகோர முகம் அது தீய குணங்க ஐக்க சக்தி படித்த முகம் அதுல ஒரு ஜோதிஷ் பரப்பிடுது பார்த்த உடனே காலம் தான் ஆசீர்வாதம் பண்ணா பிரார்த்தனை பண்ணா அவ எப்படி பிரார்த்தனை பண்ணாலும் காட்டி கொடுத்தா அகோரமூர்த்தி